ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் அறுநூற்றி ஐம்பத்தி ஆறாவது நாமாவளியாக ஓம் மகாபுத்தயே நமஹ. முருகப்பெருமான அதிக புத்தி உடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது பேரறிவு படைத்தவராக முருகப்பெருமானை வர்ணிக்கிறது. இறைவனுடைய எட்டு குணங்கள் எல்லாம் பார்த்தோம். அதில் ஒவ்வொரு விதம் பேரறிவாளன்றதை பார்த்தோம். அந்த குணங்களை எல்லாம் கடந்தவராகவும் அந்த இறை சக்தி இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். இந்த இடத்துல இறைவன் வழிபாடு பண்ணக்கூடியவர்களுக்கு இந்த புத்தி பிரகாசிக்கும் அப்படின்றது அர்த்தம். அதாவது எதை நாம் சிந்திக்கிறோமோ அந்த தன்மையாகவே நம்மளுடைய ஆத்மாவானது மாறும். அதனால தான் அந்த ஆத்மா ஆணவம், கர்மம், மாயைன்னு சொல்லக்கூடிய மும்மலங்கள் அருகில் இருக்கிறதால தான் அதனுடைய சாயல் இந்த ஆத்மாவில் பட்டுண்டே இருக்குது. அப்போ அதிலிருந்து விலகி அந்த இறைவனை நாட வேண்டும் அப்படின்றது தான் அந்த சின்முத்திரையினுடைய ரகசியமே. அப்போ நம்ம சுவாமியை சரணாகதி அடையும் பொழுது, இறைவனை சிந்திக்கும் பொழுது, இறையை நாடும் பொழுது நமக்கு என்ன பிரகாசிக்கும்னா ஞானம் பிரகாசிக்கும். அதனால்தான் முருகப்பெருமான் எப்படி இருக்கார்னா இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி ஸ்வரூபமாக இருக்கார். வள்ளி நாயகி அப்படின்றது யாருன்னா இச்சாசக்தி. இந்த பூமியில் எதுவுமே விரும்பினாதான் நடக்கும். நன்றாக வாழணும், நல்ல நிலையை அடையணும், இந்த பூமியில் இகபர சௌபாகியத்தை அடையணுன்ற அந்த விருப்பம் முதல்ல ஏற்படணும். அது ஏற்பட்டால் என்ன ஆகும்னா அதுக்கான செயல் செய்யணும். செயலுக்கான சக்தியை கொடுப்பவள் கிரியாசக்தி, அவள் தான் தேவயானை. அப்போ ஒரு காரியத்தை விரும்பி செயல்படும்போது நமக்கு என்ன கிடைக்கும்னா ஞான சக்தி. அவர் தான் முருகப்பெருமான். ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்கின்றார் இல்லையா? ஒரே சக்தி நமக்காக மூன்றாக பிரிந்து இருக்குது. இவாளுக்குள்ள எந்த விதமான பேதமும் கிடையாது. இப்போ அடியார்களே அந்த நிலைக்கு பாக்கியம் கிடைக்குது. நீ வேறு நாதிருக்க நான் வேறு நாதிருக்க நேராக வாழ்வதற்குன் அருள் கூர் என்றார். அப்போ நீயும் நானுமாய் ஏகபோகமாய் இருகும் வரை பரமசுகம் அதனை அருள் இடைமருதில் ஏகநாயகான்னு திருவிடமருதூர் திருக்கோயிலில் கேட்பார். அப்போ இந்த ஜீவாத்மாவே அந்த இறைவனோடு இரண்டரை கலக்கும் பொழுது அந்த இறைவனுடைய தன்மை பல சக்திகளாக பிரிகிறது. அப்பேற்பட்ட அந்த சக்தியில் பிரதானமானது ஞான சக்தி. ஞானத்தின் மூலமாகத்தான் எல்லா துன்பங்களிலிருந்தெல்லாம் விடுபட முடியும். அந்த ஞானமே வடிவமாக இருக்கக்கூடியவர் குமார பரமேஸ்வரன். அறிவால் அறிந்துணதிருதால் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் கலைவோன் என்றார். அறிவின் துணை கொண்டு தான் இந்த பூமியில் எல்லா உயிர்களும் அந்தந்த துன்பங்களிலிருந்தெல்லாம் விடுபடுது.
அந்தந்த அறிவின் துணை கொண்டு தான் அவாவா வினையை அனுபவிச்சுக்கிறார். அது நல்வினையாக இருந்தாலும் சரி, தீவினையாக இருந்தாலும் சரி, அந்த ஆத்மா அடையிறதுக்கு துணையாக இருக்கிறது அந்த ஆத்மாவனுடைய அறிவு தான். சுவாமி எங்கே இருக்காருன்னா அறிவோடு கலந்துருக்கார். அறிவொன்றற நின்று அறிவார் அறிவில் பிரி ஒன்று அற நின்ற பிரான் அப்படின்னு அனுபூதியில் சொல்லுவார். அறிவோடு பிரியாமல் இருப்பார். பிரியாதவன்றதான் பிரான்னு வந்தது. அப்போ அந்த இறை சக்தி எப்படி இருக்குன்னா ஞானத்தோடு கலந்து இருக்கார். அந்த ஞானஸ்வரூபமாகவே குமார பரமேஸ்வரன் இருக்கார். அவர்கிட்ட எப்படி இருக்குன்னா அதிகமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஏன் அவர்னா அவர் வள்ளல், அவர் எல்லாத்தையும் வச்சுன்னு இருக்கார். நம்ம கேட்க கேட்க கொடுப்பதற்காகவே அவர் நிறைவான வஸ்துவாக இருக்கார். கந்தர் அலங்காரத்தில் அழகாக சொல்லுவார், புத்தியை வாங்கி நின் பாதாம்புயத்தில் புகட்டி அன்பாய் முக்தியை வாங்க அறிகின்றிலேன் அப்படின்னுவார். அப்போ புத்தியை வாங்கணும்னா அவர் நிறைவான வஸ்துவாக இருக்கிறதால அவர் தான் கொடுக்கணும். அப்பேற்பட்ட அந்த கொடுக்கும் இடத்துல வள்ளலாக இருக்கார். அதை தான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் மகாபுத்தயே நமாஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.